இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கோவை லோக்சபா தொகுதி பாஜக வேட்பாளர் Annamalai நேற்று இரவு இருகூர் வந்தார். அங்குள்ள அத்தப்ப கவுண்டன் புதூரில் பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டிருந்தார். ஆனால் அங்கே பிரச்சாரம் செய்ய போலீசார் அனுமதி தரவில்லை. மீறி Annamalai பிரச்சாரம் செய்தால் தடுத்து நிறுத்துவதற்காக போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். இதனால் வேனில் இருந்தபடியே பாஜக தொண்டர்களுக்கு கை கொடுத்து ஓட்டு கேட்டார். அப்போது வள்ளி கும்மியாட்ட பெண்கள் Annamalai யை புகழ்ந்து பாடினர்.
விவசாய ரத்தமுங்க, ஐபிஎஸ் மூளைங்க, தெய்வமே தேர்ந்தெடுத்த கொங்குகளம் கோவையை தத்தெடுத்த மாப்பிள்ளைங்க, சீமையிலே முதன்மையென கோவையை கொண்டு செல்ல வந்த எங்க Annamalai அண்ணனுங்க, எங்கள் எதிர்கால கொங்கு நாட்டை காக்க வந்த எங்கள் கருப்பசாமியே.
வள்ளி கும்மியாட்ட பெண்கள் பாடி முடித்த பிறகு பிரச்சாரம் செய்யாமல் பொதுமக்களை பார்த்துவிட்டு Annamalai அங்கிருந்து கிளம்பினார்.